Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 31ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, உலகிலேயே சிறந்த சுற்றுலா நகரங்களில் யாழ்ப்பாணமும் ஒன்று, தரப்படுத்தியுள்ளது the times. உலகின் மிகச்சிறந்த சுற்றுலா நகரங்களின் பட்டியலில் யாழ்ப்பாணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து முன்னணியில் தரப்படுத்தியிருக்கிறது the times பத்திரிகை. 2025ஆம் ஆண்டு விடுமுறை காலத்தை செலவிடக்கூடிய மிகச்சிறந்த 88 நகரங்களை the times பத்திரிகை பட்டியலிட்டுள்ளது. அந்த பட்டியலில் யாழ்ப்பாணமும் முன்னணியில் தரப்படுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தின் கலாசாரம், வரலாறு, அதன் அற்புதமான கிராமப்புறங்கள் மற்றும் உணவு வகைகள் அந்த நகரத்தை சிறந்த சுற்றுலாத்தலமாக மாற்றுகின்றன. யாழ்ப்பாணத்தில் அனுபவிக்கக்கூடிய உற்சாக உணர்வும் உணவுகளும் என்றும் மகத்துவமானவை என்றும் the times பத்திரிகை தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்தின் தரமான ஆட்டுக்கறி மற்றும் இயற்கை சுவை நிறைந்த ஒடியல் கூழ், சூப் வகைக்கு வளம் சேர்க்கும் கறித்தூள் அல்லது கறி பொடி வகைகளின் சுவை அபாரமாக அமைந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாது கருவாடு மற்றும் சர்க்கரைகள் என்பவற்றை கொண்டு தயாரிக்கப்பட்ட உணவு வகைகளும் விசேடமானவையாக அமைந்திருக்கின்றன என்றும் the times பத்திரிகை குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் சுற்றுலா விரும்பிகள் அதிகம் செல்கின்ற இடமாக நல்லூர் கந்தசுவாமி கோவில் காணப்படுகிறது என்றும் the times பத்திரிகை மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழ் கொழும்பு ரயில் சேவை ஸ்தம்பிதமடையும் ஆபத்தில், கடுகதி ரயிலும் இன்றுடன் அவுட். யாழ்ப்பாணம் கொழும்பு இடையிலான கடுகதி ரயில் சேவை இன்றுடன் கைவிடப்பட்டு இனி வாராந்த சேவையாக மாற்றப்படும் நிலையில் யாழ்ப்பாணம் கொழும்புக்கு இடையிலான ரயில் சேவைகள் எதிர்காலத்தில் முடங்கும் ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் ஒவ்வொரு நாளும் யாழ்ப்பாணம் கொழும்புக்கு இடையில் 5 சேவைகளும் யாழ்ப்பாணம் அனுராதபுரத்துக்கு இடையில் 2 சேவைகளும் இடம்பெற்று வந்தன. இதன்படி யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு அதிகாலை 3:45 மணியிலிருந்து இரவு 8:30 மணி வரை ஸ்ரீதேவி, உத்தரதேவி, ஜாழ்தேவி, கடுகதி மற்றும் தபால் ரயில் என்பன இயக்கப்பட்டன. ஆனால் தற்போது ஜாழ்தேவி மற்றும் கடுகதி ஆகிய 2 சேவைகளே கொழும்புக்கு இயக்கப்படுகின்றன. இன்று முதல் கடுகதி ரயில் சேவைகளும் தினசரி சேவையாக இல்லாமல் வாராந்த சேவையாக மாற்றப்படுகின்றன என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் யாழ்ப்பாணத்தில் ரயில் போக்குவரத்து கிட்டத்தட்ட முடங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக ஆர்வலர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் முதல் கொழும்பு வரையிலான ரயில் பாதைகள் சீரமைக்கப்பட்டு வேக அதிகரிப்பு செய்யக்கூடிய வகையில் நவீனத்துவம் மிக்கவையாக மாற்றப்பட்டுள்ள நிலையில் சேவைகளை அதிகரிப்பதற்கு பதிலாக குறைக்கப்படுகின்றமை ஏனென்று ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். அத்துடன் ஆரம்பத்தில் சீரமைப்பு பணிகளுக்காக தற்காலிகமாகவே சேவைகள் குறைக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது சேவை குறைப்பு நிரந்தரமாக்கப்பட்டுள்ளமை தவறான அணுகுமுறை என்றும் பொதுமக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழ் போதனா பணிப்பாளரின் வழக்கு அர்ச்சுனா எம்பிக்கு கட்டாணை நீடிப்பு. யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையின் பணிப்பாளர் மருத்துவர் சத்தியமூர்த்தி தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் கூறிய விடயங்கள் உண்மையே என அர்ச்சுனாவின் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி எஸ் கனகசிங்கம் யாழ்ப்பாணம் மாவட்ட நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இதேவேளை மருத்துவர் சத்தியமூர்த்திக்கு எதிராக அவதூறான கருத்துக்களை பரப்புவதற்கு விதிக்கப்பட்டிருந்த கட்டாணையை நீதிமன்றம் நீடித்துள்ளது. வழக்காளியான மருத்துவர் சத்தியமூர்த்தி இறுதி யுத்தம் முடிவடைந்த நிலையில் தடுப்பு காவலில் இருந்தபோது அங்கு அவருக்கு நிகழ்ந்த துன்புறுத்தல்கள் மற்றும் வன்கொடுமைகள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் அர்ச்சுனாவால் சொல்லப்பட்ட கருத்துக்கள் கடந்த 9ஆம் தேதி யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்குள் நுழைந்து தவறான வார்த்தைகள் பிரயோகங்களால் வாக்குவாதப்பட்டமை உள்ளிட்டவற்றுக்காக 100 மில்லியன் ரூபாய் இழப்பீடு கோரி மருத்துவர் சத்தியமூர்த்தியால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. வழக்கு நேற்று விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட போது எதிராளியான நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் ராமநாதன் அர்ச்சுனா சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி தனது கட்சிக்காரர் கூறிய விடயங்கள் அனைத்தும் உண்மையெனவும் அவற்றை மன்றில் நிரூபிக்க தயாராக இருக்கின்றோம் என்றும் தெரிவித்துள்ளார். இதையடுத்து வழக்கு எதிர்வரும் 15ஆம் தேதிக்கு தவணையிடப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையின் பணிப்பாளர் மருத்துவர் சத்தியமூர்த்திக்கு எதிராக அவதூறான கருத்துக்கள் தெரிவிப்பதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு பிறப்பிக்கப்பட்டிருந்த கட்டாணையும் நீடிக்கப்பட்டுள்ளது. வழக்காளியான மருத்துவர் சத்தியமூர்த்தியின் சார்பில் சட்டத்தரணி குருபரன் வழக்கில் முன்னிலையாகினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்காக தமிழர் தாயத்தில் நேற்று போராட்டம். இறுதிப் போரின் போதும் அதற்கு முன்னரும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்காக தமிழர் தாயத்தில் பல்வேறு பகுதிகளிலும் நேற்று போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு நீதி கோரி யாழ்ப்பாணம் முனியப்பர் ஆலயம் ஒன்றில் நேற்று போராட்டம் இடம்பெற்றது. பின்னர் குறித்த போராட்டம் ஊர்வலமாக யாழ் பிரதான வீதி மற்றும் காங்கேசன்துறை வீதி ஊடாக சென்று யாழ் மத்திய பேருந்து நிலையத்தை அடைந்து அங்கு கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. வவுனியாவில் பழைய பேருந்து நிலையத்துக்கு முன்பாக போராட்டம் இடம்பெற்றது. காணாமல் ஆக்கப்பட்ட விடயத்தில் நீதியை நிலைநாட்டம் என அமைக்கப்பட்டிருக்கும் OMB அலுவலகத்தில் எமக்கு நம்பிக்கை இல்லை, சர்வதேச விசாரணை ஒன்றே எமது அனைத்து பிரச்சனைகளுக்குமான தீர்வு என்று போராட்டத்தில் ஈடுபட்ட உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். 2800க்கும் மேற்பட்ட நாள்களாக நாங்கள் எமது உறவுகளை தேடி போராட்டங்களை நடத்தி வருகின்றோம். எனினும் எமக்கான தீர்வு ஒன்று இன்னமும் முன்வைக்கப்படவில்லை. தற்போதைய ஜனாதிபதி அனுர ஜனாதிபதியாக வருவதற்கு முன்னர் எமக்கு நீதி வழங்கப்படும் என்றும் எமது வலி தனக்கு தெரியும் எனவும் கூறியிருந்தார். ஆனால் அவரும் தற்போது காலத்தை கடத்தி வருகிறார். எனவே ஜனாதிபதி அனுர நீதியை நிலைநாட்டுவாரா என்பது தொடர்பில் எமக்கு அச்சம் ஏற்பட்டுள்ளது என்று கிளிநொச்சியில் போராட்டத்தை மேற்கொண்ட உறவினர்கள் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, தேசிய இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் அரசு வலியுறுத்துகிறார் மனோ. நாட்டு மக்கள் வழங்கியுள்ள ஆணையை பயன்படுத்தி தேசிய இனப்பிரச்சினைக்கு தீர்வை காண்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, வடக்கு, கிழக்கு, தெற்கு மற்றும் மலையகம் என அனைத்து பகுதிகளிலும் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு கிடைத்துள்ளது. அனைத்தின மக்களின் ஆசியுடன் ஆட்சி அமைக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் மகிழ்ச்சி அடைகிறேன். இவ்வாறு மக்கள் வழங்கியுள்ள ஆணையை பயன்படுத்தி பொருளாதார பிரச்சினை மற்றும் இனப்பிரச்சினைக்கு தீர்வை காண்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மக்கள் என்னை நிராகரிக்கவில்லை. நாடாளுமன்றம் தெரிவாவதற்கு பெற வேண்டிய வாக்குகளை பெறவில்லை என்பதே உண்மை. நான் சுமார் 20,000 வாக்குகளை எடுத்தேன். சில மாவட்டங்களில் 5,000 வாக்குகளை பெற்றவர்கள் நாடாளுமன்றம் சென்றனர். இதுதான் இந்த தேர்தல் முறைமை. அதேவேளை சிஸ்டம் சேஞ்ச் என்பதை அரசாங்கம் மலையகத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, நாகை காங்கேயன் கப்பல் சேவை ஆரம்பம். காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையிலான பயணிகள் கப்பல் சேவை எதிர்வரும் ஜனவரி மாதம் 2ஆம் தேதி முதல் மீள ஆரம்பமாக உள்ளது. தமிழகத்துக்கும் இலங்கைக்கும் இடையேயான கப்பல் போக்குவரத்து சேவை 40 ஆண்டுகால இடைவெளிக்கு பிறகு கடந்த அக்டோபர் மாதம் ஆரம்பிக்கப்பட்டது. மோசமான வானிலை காரணமாக அந்த சேவை இடைநிறுத்தம் செய்யப்பட்டது. பின்னர் மீண்டும் இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தொடங்கப்பட்டது. எனினும் மீளவும் வானிலையில் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக இந்த சேவை நவம்பர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை நிறுத்தம் செய்யப்படும் என கப்பல் நிறுவனம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் தமிழக மற்றும் இலங்கை இடையிலான கப்பல் போக்குவரத்து சேவை எதிர்வரும் ஜனவரி மாதம் 2ஆம் தேதி முதல் மீண்டும் தொடங்கும் என கப்பல் நிறுவனத்தால் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கப்பல் சேவைக்கான முன்பதிவுகளை மேற்கொள்ள முடியும் என்றும் வாரத்திற்கு 6 நாட்கள் இந்த சேவை கிடைக்கும் என்றும் ஒரு முறை சென்று வருவதற்கான போக்குவரத்து கட்டணம் இலங்கை மதிப்பில் 35,000 ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்றும் கப்பல் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த முறையேனும் தமிழகம் மற்றும் இலங்கைக்கு இடையிலான கப்பல் சேவை தொடர்ந்து நீடிக்குமா என்ற கேள்வி பயணிகளிடத்தில் ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சுதந்திர சதுக்கத்தில் சுதந்திர தின நிகழ்வு, பொதுமக்களும் பங்கேற்க அனுமதி. நாட்டின் 77வது தேசிய சுதந்திர தின நிகழ்வு கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் இடம்பெறவுள்ளதாக அரச பரிபாலனம், உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபைகள் அமைச்சு அறிவித்துள்ளது. நாட்டின் கௌரவத்தை மேலோங்க செய்யும் வகையில் வெகு விமர்சையாகவும் செலவுகளை கட்டுப்படுத்தும் வகையிலும் இம்முறை சுதந்திர தின நிகழ்வை நடத்த எதிர்பார்த்துள்ளதாக அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். தேசிய சுதந்திர தின ஏற்பாட்டுக்குழு கூட்டம் நேற்று திங்கட்கிழமை அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்னவின் தலைமையில் உள்நாட்டு அலுவலர்கள் அமைச்சில் இடம்பெற்றது. அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிட்டதாவது, 77வது தேசிய சுதந்திர தின நிகழ்வு இம்முறை கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் இடம்பெறவுள்ளது. இந்நிகழ்வில் பொதுமக்களும் கலந்து கொள்ளும் வகையில் ஏற்பாடு செய்துள்ளோம். மேலும் 1600க்கும் மேற்பட்ட விசேட விருந்தினர்கள் இதில் பங்கேற்க உள்ளனர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக 2025ஆம் ஆண்டில் அரச அமைப்புகளில் புலனாய்வு கண்காணிப்பு, ஏனைய இடங்களும் புலனாய்வுக்கு உட்படும். 2025ஆம் ஆண்டில் அரசு அமைப்புகள் மற்றும் பொது இடங்களில் புலனாய்வாளர்களின் கண்காணிப்பு நடவடிக்கைகள் ஆரம்பமாகும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கான ஏற்பாடுகள் ஏற்கனவே தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் இதற்கென விசேட பயிற்சி பெற்ற புலனாய்வாளர்கள் தங்களை இனங்காட்டிக் கொள்ளாமல் அரசு அமைப்புகளிலும் பொது இடங்களிலும் இடம்பெறுகின்ற குறைபாடுகளையும் உதாசீனங்களையும் பொதுமக்களை அசௌகரியங்களுக்கு உட்படுத்துகின்ற செயற்பாடுகளையும் கண்காணிப்பர் என தெரிய வருகின்றது. அத்துடன் அரச நிறுவனங்களில் கையடக்க தொலைபேசிகளில் நெடுநேரம் ஈடுபட்டு தமது கடமை நேரத்தை வீணடிப்பவர்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்படும் எனவும் தெரியப்படுகின்றது. இதேவேளை பொது இடங்களில் சுற்றுச்சூழலை அசுத்தப்படுத்துதல், தகாத வார்த்தை பிரயோகங்கள், ஒழுங்கற்ற முறையில் வாகனங்களை செலுத்துதல், கையடக்க தொலைபேசியில் உரையாடியவாறு வாகனம் செலுத்துதல் என்பவற்றையும் குறித்த புலனாய்வாளர்கள் அதிதீவிரமாக கண்காணிப்பர். இதற்கு மேலாக போக்குவரத்து போலீசாரின் சேவை தொடர்பிலும் புலனாய்வாளர்களின் கண்காணிப்பு தீவிரமாக இருக்கும் என்றும் குறித்த தகவல்கள் தெரிவிக்கின்றன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக போதை வஸ்து கடத்தலை தடுக்க நடவடிக்கை, ஜனாதிபதி அனுர பணிப்பு. போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பாதாள உலக செயற்பாடுகளை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இந்த பணிப்புரையை விடுத்தார். போதைப்பொருள் மற்றும் பாதாள உலகத்துடன் தொடர்புடைய நபர்களின் வழக்கு நடவடிக்கைகளை துரிதமாக நிறைவு செய்யுமாறு அதிகாரிகளுக்கு தெரிவித்த ஜனாதிபதி அதற்காக இணைய வழி முறைமையை பின்பற்றுவதற்கான சாத்தியக்கூறுகளையும் சுட்டிக்காட்டினார். நிகழ்நிலை முறையின் ஊடாக வழக்கு நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் ஏற்படும் சிரமங்களை கண்டறிந்து அது தொடர்பான உட்கட்டமைப்பை மேம்படுத்துமாறு ஜனாதிபதி தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக விகாரை பணிகளிலிருந்து இராணுவம் மீளழைப்பு, இது எவரை திருப்திப்படுத்த என பெரமுன கேள்வி. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் விகாரை நிர்மாணிப்பு, பராமரிப்பு மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு உள்ளிட்ட கடமைகளில் ஈடுபட்டிருந்த இராணுவத்தினரை அழைத்துள்ளது. இந்நிலையில் இச்செயற்பாட்டுக்கு பொதுஜன பெரமுன தனது கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டு வருவதுடன் அனுர அரசின் செயற்பாடுகள் டயஸ்போராக்களை திருப்திப்படுத்தும் நோக்கில் இடம்பெறுகின்றன என கூறியதுடன் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு உயிராபத்து ஏற்படக்கூடும் என்ற குற்றச்சாட்டுகளையும் பகிரங்கமாக முன்வைத்துள்ளது. இது இவ்வாறிருக்க நேற்று பொதுஜன பெரமுனவின் தலைமை காரியாலயத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிட்ட அக்கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் விகாரங்களின் கட்டுமான பணிகளில் இருந்து இராணுவத்தினரை ஏன் அரசு நீக்க வேண்டும், அரசு எவரை திருப்திப்படுத்தும் நோக்கில் இவ்வாறு செயற்படுகின்றது என கேள்வி எழுப்பியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
இவை விளம்பர பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தனியார் மற்றும் அரச காணிகளில் தென்மராட்சியில் தொடரும் சுண்ணக்கல் அகழ்வு, நிலத்தடி நீர் உவராகும் ஆபத்து, விரைந்து தடுக்க மக்கள் கோரிக்கை. தென்மராட்சியில் தொடரும் பாரிய சுண்ணக்கல் அகழ்வுகளால் தென்மராட்சி பிரதேசத்தில் நிலத்தடி நீர் உவராகும் ஆபத்து எழுந்துள்ளது. அகழ்வு குறித்து பல வருடங்களாக மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் சுட்டிக்காட்டியும் இதுவரை ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். இது குறித்து மக்கள் மேலும் தெரிவிக்கையில், தென்மராட்சி பகுதியில் உள்ள தனியார் காணிகளில் நாளாந்தம் பெருமளவில் விற்பனை நோக்கத்துக்காக அகழப்படும் சுண்ணக்கற்கள் வெளிமாவட்டங்களுக்கு கொண்டு செல்லப்படுகின்றன. தென்மராட்சி மந்துவில் வேம்பராய் பகுதிகளில் தனியார் ஒருவர் பெருமளவான காணிகளை வாங்கி காணிக்குள் இருக்கும் மண், சுண்ணக்கல் போன்றவற்றை அகழ்ந்து விற்பனை செய்து வருகிறார். குறித்த சுண்ணக்கல் ஜாலில் உள்ள பிரபல வர்த்தகர் ஒருவர் மொத்தமாக பெற்று அவற்றை திருகோணமலையில் உள்ள சிமெந்து உற்பத்தி நிலையத்துக்கு விற்பனை செய்து வருகின்றார். குறித்த தனிநபர்களின் செயற்பாடுகளினால் அப்பகுதிகளில் பாரிய பள்ளங்கள் தோண்டப்பட்டுள்ளன. தமது காணிகளில் கனிம வளங்களை அகழ்ந்தவர்கள் தற்போது அரச காணிகளிலும் தமது கைவரிசையை காட்ட தொடங்கியுள்ளனர் என்று மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கவர்ச்சிகரமான இலங்கை உருவாக நடவடிக்கை, அதிகாரிகளுக்கு அனுர வலியுறுத்து. இலங்கையை சுற்றுலா பயணிகளின் கவரக்கூடிய இடமாக மாற்றுவதற்கு தேவையான திட்டங்களை விரைவாக நடைமுறைப்படுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை மீளமைப்பதனூடாக சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவது தொடர்பான செயற்பாடுகள் வலுவடையும் என ஜனாதிபதி மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். ஆசியாவின் மிகவும் பெருமதிமிக்க மற்றும் பசுமையான தீவாக இலங்கையை நிலைநிறுத்துவது பற்றியும் இதன்போது விரிவாக ஆராயப்பட்டது. சுற்றாடல் மற்றும் கலாசார துறைகள் மூலம் சுற்றுலாவை மேம்படுத்துவது குறித்தும் இந்நாட்டில் சுற்றுலாவை மேம்படுத்துவதில் முறையான மற்றும் முறைசாரா துறைகளில் உள்ள அனைத்து தரப்பினர்களையும் ஒன்றிணைப்பது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சிஐடியிலிருந்து தனி பிரிவாக FCID நிதி குற்ற புலனாய்வு பிரிவை மறுசீரமைத்து முழுமையான புலனாய்வு பிரிவாக மீண்டும் நிறுவுவதற்கு பொது பாதுகாப்பு அமைச்சு தீர்மானித்துள்ளது. ஒரு பிரதி போலீஸ் மாதிபர் மற்றும் ஒரு பணிப்பாளரின் கீழ் தனி புலனாய்வு பிரிவாக இந்த பிரிவு செயல்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது நிதி குற்றப்பிரிவு என்பது குற்ற புலனாய்வுத்துறையின் கீழுள்ள ஒரு நிறுவனமாகும். குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் குவிந்து கிடக்கும் முறைப்பாடுகளை விசாரிப்பது கடினமான பணியாக இருப்பதால் நிதி குற்றப்பிரிவு மற்றுமொரு பிரிவாக மீண்டும் ஸ்தாபிக்கப்படுகிறது. கடந்த அரசாங்கத்தின் போது நாட்டில் இடம்பெற்ற பாரிய நிதி முறைகேடுகள், மோசடிகள் மற்றும் ஊழல் வழக்குகள் தொடர்பான விசாரணைகள் புதிதாக நிறுவப்பட்டுள்ள நிதி குற்றப்பிரிவினூடாக விசாரிக்கப்பட்டு வருகின்றன என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இராணுவம் கடற்படைக்கு புதிய தளபதிகள் நியமனம். இராணுவம் கடற்படை தளபதிகள் மற்றும் பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா ஆகியோரின் சேவை நீடிப்பு நிறைவடைந்துள்ளதோடு விமானப்படை தளபதியின் சேவை நீடிப்பு அடுத்த மாதம் நிறைவடைய உள்ளது. அதற்கமைய நாளை புதன்கிழமை இராணுவம் மற்றும் கடற்படை தளபதிகள் பதவியேற்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் விக்கும் லியனகேவின் ஓய்வை அடுத்து இலங்கை இராணுவத்தின் 25வது தளபதியாக மேஜர் ஜெனரல் லசந்த ரொட்டிகோ பதவியேற்க உள்ளார். மேலும் கடற்படையின் தலைமை அதிகாரியான ரியல் அட்மிரல் காஞ்சன பெனகொட கடற்படையின் 26வது தளபதியாக பதவியேற்க உள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.